இறுதிக்கட்டத்தை எட்டிய செந்தில் பாலாஜி வழக்கு, தமிழக அரசாங்கத்துக்கு பறந்த நோட்டீஸு, உச்ச நீதிமன்றம் அதிரடி. இந்த அதிரடி என்று சொல்லுகின்ற போது என்ன வார்த்தையை உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நீங்கள் மதிக்கவே மாட்டீங்கப்பா, நீதிமன்றத்துடன் விளையாடுகின்றீர்களா அப்படின்னு உச்ச நீதிமன்றம் அதிரடி காட்டி இன்னும் சில வார்த்தைகளை செந்தில் பாலாஜிக்கு பயத்தை கலப்பக்கூடிய அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. என்ன வார்த்தை என்று பார்க்கின்ற பொழுது, ஒருவர் விடுதலை ஆகிறார், இல்லை ஜாமீனில் வெளியே போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வெளியே போன ஒருவர் உடனடியாக அமைச்சராகின்றார் என்றால் அங்கே ஒரு பெரிய தவறு நடந்திருக்கிறது. இந்த விஷயத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஜாமீனில் வெளியே போனவர் மீது ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கலாம். அப்படி இல்லையா அவரு வேற ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளியாக சித்தரிப்பதற்கான முயற்சியில் கூட ஈடுபடலாம். அதனால் நம்ம வழக்கினுடைய உண்மையான தன்மையைத்தான் அணுக வேண்டுமே அன்றி ஒருபோதும் சரி எப்போ அவருக்கு ஜாமீன் வழங்கிட்டோம் அவர் வெளியே போயிட்டு சும்மா இருப்பார் என்று நாம் எல்லாம் இருந்துவிட முடியாது. ஏன்னா வெளியே போன உடனே அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்குது என்றால் அப்போ அங்கே நடக்கக்கூடிய விஷயத்தை யாராலும் யூகிக்க முடியாது. என்ன தவறு வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற வார்த்தையை குறிப்பிட்டு இருப்பதனால வருகின்ற தீர்ப்பு செந்தில் பாலாஜிக்கு எதிராக தான் இருக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. சரி, எதற்காக உச்சநீதிமன்றமானது இந்த அளவுக்கு கடுமையான வார்த்தையை தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக தெரிவித்திருக்கிறது அப்படின்னு பார்க்கணுமா இல்லையா? உங்க எல்லாருக்குமே தெரியும், பாலாஜி சுப்பிரமணியம் இவர் உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு ஒரு வழக்கை தொடுக்கிறாரு. அந்த மனுவில் என்ன சொல்கிறாருன்னு கேட்கும்போது, செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் ஜாமீன் கொடுத்தீங்க, அப்படி ஜாமீன் கொடுக்கின்ற பொழுது நாங்கள் என்னவெல்லாம் அம்சத்தை கருத்தில் கொண்டு அதற்கு பிறகு ஜாமீன் கொடுங்க என்று சொன்னோமோ அத்தனை அம்சங்களையும் நீங்கள் முழுமையாக பரிசீலிக்கவில்லை. ஒரு சில விஷயங்களை மட்டுமே பரிசீலித்து விட்டு செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்து விட்டீங்க. அதனால் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அதிகாரமிக்க நபராக இருக்கின்றார். அதனால் அவருடைய வழக்கில் கண்டிப்பாக எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று எங்களால் எதிர்பார்க்க முடியாது. அதனால் நாங்கள் ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தரதா இருந்தால் இந்த அம்சங்களை அத்தனையும் நீங்கள் கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு சொன்னோம். அதனால் இப்போதைக்கு நாங்கள் ஏற்கனவே வைத்த மொத்த அம்சத்தையும் பரிசீலனை பண்ணுங்க, இரண்டாவது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீனை ரத்து பண்ணுங்க அப்படின்னு பாலாஜி சுப்பிரமணியம் அவர்கள் போயிட்டு ஒரு புதிய மனுவை போடுறாரு. எந்த நீதியரசர்கள் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கினாங்களோ அவங்க அமர்விலே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஏற்கனவே வந்து விருத்தகுமார் அப்படின்ற ஒருத்தர் செந்தில் பாலாஜியால் பாதிக்கப்பட்டவர், பணம் கொடுத்து ஏமாந்தவர். அவரும் போயிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளிவந்த உடனே அவர் அமைச்சர் ஆயிட்டாருங்க. அப்படி அமைச்சர் ஆனதுனால பல சாட்சிகளுக்கு அழுத்தம் ஏற்படுகிறது. இந்த வழக்கு முறையாக நடக்கவே இல்லை. அதனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தந்த ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நீதியரசர்கள் ஜாமீன் வழங்கினாங்களோ அதே நீதியரசர்கிட்ட போயிட்டு விருத்தகுமார் அவர்களும் வந்து ஜாமீனை மறுபரிசீலனை செய்யணும் என்று சொல்லிட்டு ஏற்கனவே மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதில் தான் வந்து நீதியரசர்கள் வந்து தமிழக அரசாங்க வழக்கறிஞர்களை பார்த்து கேட்டாங்க, என்னங்க இது, நாங்கள் ஜாமீன் கொடுத்த உடனே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்துருவீங்களா? இப்படி ஜாமீனில் வெளிவந்த உடனே அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தீங்கன்னா சாட்சிகள் எப்படி சுதந்திரமாக சாட்சி அளிப்பார்கள்? எத்தனை பேர் பிறல் சாட்சியமாக மாறி இருக்கின்றார்கள்? எத்தனை பேர் சாட்சி சொல்ல வரல அப்படின்னு சொல்லிவிட்டு இது ரொம்ப தப்பாச்சே அப்படின்னு தமிழக அரசாங்கத்தினுடைய பதிலை தாக்கல் பண்ண சொல்லியிருந்தாங்க. வழக்கையும் டிசம்பர் 20ஆம் தேதி ஒத்தி வைத்திருந்தார்கள். இந்த ரெண்டு வழக்கையும் நேற்று உச்சநீதிமன்றமானது ஒன்றாக சேர்த்து விசாரித்தது. அப்படி விசாரிக்கின்ற போது நீதியரசர் அபய் எஸ் ஓகா, அகஸ்டின் ஜார்ஜ் மாஸ் இந்த ரெண்டு நீதியரசர்களும் தமிழக அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞரை கூப்பிட்டு, என்னப்பா செந்தில் பாலாஜி தொடர்பாக பதிலளிக்கணும்னு சொன்னீங்களே, எங்க செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதற்காக அமைச்சர் பதவி கொடுத்தீங்க? சாட்சிகள்லாம் மிரட்டப்படலையா? சாட்சிகளுக்கெல்லாம் அழுத்தம் எதுவும் கொடுக்கலையா? வழக்கு விசாரணையானது ஒழுங்காதான் நடக்குதா? எங்க உங்க பதில்? இந்த வழக்கு வர்றதுக்கு முன்பாகவே உங்களுடைய பதிலை தாக்கல் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைச்சோம். ஆனால் வழக்கும் மறு விசாரணைக்கு வந்தாச்சு, இன்னும் பதில் மனுவை ஏன் தாக்கல் பண்ணலை அப்படின்னு நீதியரசர்கள் கேட்டாங்க. அதுக்கு தமிழக அரசாங்கத்தின் சார்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கை வழிநடத்தி செல்லக்கூடிய மூத்த வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை விட்டு போயிட்டாரு, இல்லை இந்த வழக்கில் அவர் இப்போது இல்லை, அதனால எங்களால் முறையாக பதிலளிக்க முடியலை, இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்தின் சார்பில் கால அவகாசம் கேட்டாங்க. அப்பதான் நீதியரசர்கள் சொன்னாங்க, எப்பா சாமி, என்ன அது கால அவகாசமா? நீங்க உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவை மதிக்கவே மாட்டீங்களா? நீதிமன்றத்துடன் விளையாடுறீங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க? சரி, நீங்க என்ன சொன்னீங்க? நாங்கள் கடந்த காலங்களே வந்து தமிழக அரசாங்கத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கின்றோம், உரிய பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு சம்மன் அனுப்புறதா சொன்னோம். ஆனால் நீங்க என்ன சொன்னீங்க? நீதிமன்றத்துக்கு நாங்கள் ஒரு உத்தரவாதம் தருகின்றோம், நீங்களாம் நோட்டீஸ்லாம் தமிழக அரசாங்கத்துக்கு அனுப்ப வேண்டாம், செந்தில் பாலாஜி எதற்காக நாங்கள் அமைச்சராக்கணும் என்ற விஷயத்தை நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுவாக தாக்கல் பண்ணுறோம், உங்களுக்கு எல்லா விவரமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க. அதனால தான் நாங்கள் தமிழக அரசாங்கத்துக்கு நோட்டீஸ் அனுப்புகின்ற உத்தரவை எல்லாம் மாற்றி நாங்கள் நீங்கள் அடுத்த முறை வருகின்ற போது பதிலோடு வாங்க என்று சொன்னோம். ஆனால் நீங்கள் தந்த உத்தரவாதத்தையே நீங்கள் மீறி இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் பாருங்க, செந்தில் பாலாஜிக்கு நிவாரணம் கொடுக்குறோம், நிவாரணம் கொடுக்கல, அதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். இப்போ செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்பாக நாங்கள் என்ன கேட்குறோன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் எவ்வளவு சாட்சிகள் விசாரிக்கப்பட வேண்டும், சாட்சிகள் என்கின்ற பொழுது அரசு ஊழியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, செந்தில் பாலாஜினால் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர், அவங்க அத்தனை பேரும் நீங்கள் விசாரித்து விட்டீர்களா? அது மட்டும் இல்லை, இன்னும் அரசாங்க சாட்சியாக இருக்கிறவங்களை எத்தனை பேரை விசாரிக்க வேண்டும், புதிய சாட்சியை சேர்க்க வேண்டியதாக இருக்கிறதா அப்படின்ற எல்லா விவரத்தையும் ஒன்று சேர்த்து மொத்தமாக செந்தில் பாலாஜி மீது எத்தனை வழக்கு இருக்குது அத்தனையும் சேர்த்து உள்துறை செயலாளர் தெரியுமா, அவரை செந்தில் பாலாஜி வழக்குக்கு எதிரான சாட்சியாக அவரை உள்ள நுழைச்சி உள்துறை செயலாளருக்கு நோட்டீஸ் அனுப்பி எதிர் மனுதாரராக உள்துறை செயலாளரை கோத்து விட்டீங்க இல்லையா, அவருடைய கருத்து என்ன என்பதெல்லாம் கேட்டு நீங்கள் ஜனவரி 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மனு தாக்கல் பண்ணணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றமானது அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதன் மூலமாக செந்தில் பாலாஜி வழக்கானது முழுமையாக சரியாக நேரான பாதையில் போல அப்படின்றது நீதிமன்றத்தினுடைய எண்ணமாக இருக்குது. எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, உள்துறை செயலாளர் யாருங்க? காவல்துறையினுடைய ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் அவர்கிட்ட தான் இருக்குது. ஸோ காவல்துறையானது செந்தில் பாலாஜி வழக்கில் ஒழுங்காக நடந்துக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக உள்துறை செயலாளரை கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. ஆனால் உள்துறை செயலாளரை கூப்பிடுறாங்கன்னா தமிழக காவல்துறையானது செந்தில் பாலாஜி வழக்கில் சரியாக நடந்துக்கல அப்படின்னு தான் எல்லாருடைய எண்ணமாக இருக்கிறது. அதனால்தான் இந்த உள்துறை செயலாளரே வந்து செந்தில் பாலாஜி வழக்கில் எதிர் மனுதாரர் சாட்சியாக, இப்போ உள்துறை செயலாளர் என்ன சொல்லுவார்னு கேட்டிங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் தவறு பண்ணாரா அப்படின்னு கேட்கின்ற போது அவருக்கு எதிராக சாட்சி சொல்கிறவராக உள்துறை செயலாளரை கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறாங்க. ஆனால் நல்ல வலிமை உள்ள அமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு எதிராக உள்துறை செயலாளர் வந்து சாட்சி சொல்லுவாரா அப்படின்னு நமக்கு தெரியல. இதெல்லாம் நடந்து முடிந்து கொண்டு இருக்கின்ற பொழுது அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞர் துஷார் மேத்தா அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, இது வரைக்கும் நடந்த எல்லா விசாரணையும் வந்து பார்த்திங்கன்னா சரியாகவே முறையாகவே நடக்கலைங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் தமிழக அரசியல் களத்தில் மிக பெரும் சக்தியாக இருக்கின்றாருங்க. அவரெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்தாருங்க. அப்படி சிறையில் இருக்கின்ற போது அமைச்சராக தாங்க இருந்தாருங்க அப்படின்னு வந்து துஷார் மேத்தா அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவிட்டாருங்க. உடனடியாக நம்முடைய செந்தில் பாலாஜி வழக்கறிஞர், சீனியர் வழக்கறிஞராக டெல்லியிலிருந்து ஆஜராகக்கூடிய கமல்நாத் அவர்கள் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, தபாருங்க, சிறையில் இருக்கின்ற போதே அமைச்சராக இருந்தாங்க அமைச்சராக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் அமைச்சராக தான் இருந்தார், ஆனால் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தாருங்க. வீணா செந்தில் பாலாஜி மீது அமலாக்கத்துறை வழக்கறிஞர்கள் அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு வந்து கமல்நாத் அவர்கள் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக வாதாடக்கூடியவர் சொன்னாங்க. உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இது அரசியல் மேடை கிடையாது, இது நீதிமன்றம். நீதிமன்றத்தில் அவர் அமைச்சராக இருந்தாரா இல்லையா என்பதை மட்டும்தான் நாங்கள் பார்ப்போம். அவருக்கு இலாக்கா இருந்ததா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் பார்க்க மாட்டோம். இது அரசியல் மேடை மாதிரி நினச்சிக்கிட்டு கமல்நாத் அவர்களே நீங்கள் பதிலளிக்க கூடாது.
அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு எது தடையாக இருந்தது அப்படின்னா, அரசாங்கத்தில் அவர் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான மினிஸ்டராக இருக்கணும். அப்படி இருந்ததுனால தானே சிறையில் இருந்தாலும் செயல்பட முடியாது என்று தெரிந்தும் அவர் அமைச்சராகவே தொடர்ந்திருக்கின்றார். அதனால் அவர் அமைச்சராக இருந்தாரா இல்லை என்பதுதான் கேள்வி அன்றி அவர் துறை வச்சிருந்தாரா துறை வச்சில்லையா என்பதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். அரசியலில் அதிகாரமிக்கவராக இருக்கின்றார். அதிகாரமிக்கவராக இருந்தால் நிச்சயமாக சாட்சியம் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக செயல்படாது அப்படின்னு வந்து நீதியரசர்கள் வந்து செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் கமல்நாத்துக்கு எதிராக காட்டமான கருத்தை தெரிவித்தார்கள். இப்போ என்ன கருத்தை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது, ஒருத்தர் ஜாமீனில் வெளிவந்த உடனே இல்லை விடுதலை ஆன உடனே வந்து ஒருத்தர் அமைச்சர் ஆகின்றார் என்றால் அங்கே மாபெரும் தவறு நடந்திருக்கிறது அப்படின்றத குறிப்பிட்டு இருக்கின்றார்கள் நீதியரசர்கள். அப்போது நீதியரசர்கள் ஜாமீன் வழங்கினது தவறு என்று நினைக்கின்றார்களா, இல்லை தமிழக அரசாங்கமானது ஜாமீனில் தானே வந்திருக்கிறாரு, இன்னும் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது, இன்னும் இவர் மீது என்ன குற்றச்சாட்டின் பேரில் இப்போ ஜாமீன் வந்திருக்கிறாரோ அந்த வழக்கும் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது, இப்படி எல்லா வழக்குகளும் நிலுவையில் இருக்கின்ற பொழுது தமிழக அரசாங்கமானது அமைச்சர் பதவி வழங்கியிருக்குன்னா அப்போ தமிழக அரசாங்கம் ஏதோ தவறு பண்ணியிருக்கிறது அப்படின்னு நீதிமன்றம் நினைக்கிறதோ என்னவோ தெரியலைங்க. ஆனால் அதுக்கு அடுத்ததாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், இவருக்கு அமைச்சர் பதவி வழங்கினதை நம்ம சாதாரணமான விஷயமாக எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பதனால நீதியரசர்களுக்கு செந்தில் பாலாஜி வழக்கு மீது முழுமையாக நம்பிக்கை இல்லை. அதற்கு அப்புறம் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கின்றார்கள். அந்த கருத்து செந்தில் பாலாஜியுடைய வழக்குக்கு பொருந்துமோ இல்லையோ, ஆனால் உடனடியாக அரசாங்கத்தினுடைய பதவிக்கு வந்து உட்கார்றாங்க இல்லையா, அத்தனை பேருக்கும் பொருந்துற மாதிரி தான் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கின்றார்கள். என்ன கருத்துன்னு கேட்டீங்கன்னா, இவர் அமைச்சராயிட்டாரு, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி யாரை வேண்டுமானாலும் குற்றவாளியாக சித்தரிக்கலாம். நாம் ஆரம்பத்திலே வீடியோடைய ஆரம்பத்திலே சொன்னோம், ஜாமீனில் வெளியே வந்த உடனே ஒருத்தர் அமைச்சர் ஆகிறாருன்னா அங்கே வேற ஒருத்தர் குற்றவாளியாக சித்தரிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நாம் வழக்கின் தன்மையைத்தான் அலச வேண்டுமே அன்றி செந்தில் பாலாஜி வெளியே விடணுமா வெளியே விடக்கூடாது என்பதை பற்றி எல்லாம் பெரிய விஷயமே இல்லை. சாட்சிகள் என்ன சொல்கிறாங்கன்றது நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஆனால் வழக்கு, அந்த மூல வழக்கு எதை பற்றியது, அந்த வழக்கு தன்மை எத்தகையது அப்படின்றத மட்டும்தான் நாம் ஆராயணும் அப்படின்னு சொல்லியிருப்பதனால இப்போ வழக்கின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா என்று தெரியல. ஏன்னா ஒரு வழக்கில் ஒரு குற்றவாளிக்கு 7 ஆண்டு காலத்துக்கு மேலாக தண்டனை கிடைக்கும் என்றால் அவங்களுக்கு ஜாமீன் கிடையாது. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பண மோசடி வழக்கில் உள்ளே போயிருக்கின்றார். அதுவும் அமலாக்கத்துறையானது உள்ளே பிடிச்சி போட்டிருக்குது. அமலாக்கத்துறையானது ஒரு வழக்கில் தலையிடுது என்றால் அது 7 ஆண்டுக்கு மேலான தண்டனை பெறுகின்ற வழக்காக தான் இருக்கும். அதனால் இப்போதான் வழக்கின் தீவிரத்தையே வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் உணர்ந்திருப்பது போல தெரிகிறது. இப்போது செந்தில் பாலாஜி வழக்கை அதனுடைய தீவிரத்தன்மையுடன் வந்து உச்சநீதிமன்றம் அணுகப்போகுது என்று நான் நினைக்கிறேங்க. அதனால தான் முதல்லயே சொல்லியிருக்கிறாங்க, நாம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நிவாரணம் வழங்குறோம், வழங்காத போகிறோம், அதெல்லாம் இரண்டாம் பட்சம். இன்னும் செந்தில் பாலாஜி மீது இன்னும் எத்தனை வழக்குகள் தான் இருக்கிறது? ஏன்னா இந்த ஒரு வழக்கில் மட்டும்தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றாரா? அரசியல் ரீதியாக புனையப்பட்ட வழக்கு தானா? இவர் மீது வேற வழக்குகளே இல்லை என்றால் இது அரசியல் உள்நோக்கம் கொண்டு போடப்பட்டிருக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வரலாம். இல்லை, இதே போன்றதோடு தன்மையான ஏகப்பட்ட வழக்குகள் அவர் மேலே இருந்ததுன்னா இந்த ஆள் இதே வாடிக்கையாக தான் இருக்கிறான், இவனை வெளியே விடக்கூடாதே அப்படின்னு சொல்லிவிட்டு உச்சநீதிமன்றம் முடிவெடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதனால தான் எத்தனை வழக்குகள் இருக்குது, இன்னும் எவ்வளோ சாட்சிகள் விசாரிக்கப்படாமல் இருக்காங்க, அதோட இவரால் பாதிக்கப்பட்டவர்களை விசாரிச்சிட்டிங்களா இல்லையா, விசாரிக்கப்பட வேண்டியவங்க எத்தனை பேர், அதோட அரசாங்க அதிகாரிகள் எவ்வளோ பேர் சாட்சியாக இருக்கின்றார்கள், அவங்கெல்லாம் விசாரிச்சிங்களா இல்லையா, விசாரிக்கப்படாதவங்க எத்தனை பேர் அரசாங்க சாட்சிகள் அப்படின்ற எல்லா விவரத்தையும் கொண்டு வந்து ஜனவரி 15ஆம் தேதி தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக ஜனவரி 15ஆம் தேதி முடிவு தெரிஞ்சுவிடும் செந்தில் பாலாஜி வழக்கில். நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நாமளும் செந்தில் பாலாஜி வழக்கை ஒவ்வொரு நாளும் அப்படியே பின்தொடர்ந்து கொண்டு தான் இருக்கின்றோம். ஒரு முடிவு இல்லாமல் சிந்து பாத்து கதை மாதிரியே போயிட்டு இருக்குதுங்க. எப்போ முடிவுக்கு வரும்னு தெரியல. நன்றி நண்பர்களே.